நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயறு லட்டு எப்படி வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு சிறுதானிய உணவு, ஓகேங்களா? ரொம்பவுமே சிம்பிளாக வந்து நம்ம வந்து செய்திடலாம். இதுக்கு நம்ம இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்தை எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான வெல்லம், பச்சை பயிறு, ஏலக்காய் வாசனைக்காக தண்ணி தேவையான அளவு வந்து எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ வந்து பச்சை பயிரை வந்து ஒரு மூணு நிமிஷம் மீடியமான தீயில நல்லா வந்து வறுத்து வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பச்சை பயிரை கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன தூசி இந்த மாதிரிலாம் இருக்கும், கழுவுனிங்கன்னா ஓடிரும். நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மூணு நிமிஷம் வறுபடு நல்லா வந்து வறுத்துக்கலாம். எப்படி வறுபட்டுருச்சு அப்படின்னு பார்க்குறதுக்காக பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வரும். அதிலே வந்து நம்ம வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காயை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, துருவின மாதிரி வந்து அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து துருவி கூட போட்டுக்கலாம். இப்போ பச்சை பயிறு வறுபட்டுருச்சு, தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நான் மூணு டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஒரு கப்பு வந்து நீங்கள் பச்சை பயிறு எடுத்தீங்கன்னா நாலு மடங்கு வந்து தண்ணி வந்து சேருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து வெந்து வரும். வாசனைக்காக ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பச்சை பயிறு வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மசிஞ்சு வந்து வெந்து வரணும். நம்ம குக்கரில் வச்சோம்னா சீக்கிரமாக வந்து பச்சை பயிறு வெந்துடும். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோன்னா கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து செய்திடலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் வந்து ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், ரொம்ப கம்மியாகவும் வேண்டாம், அளவாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். இல்லை தேங்காயை வந்து தனியாக வறுத்து கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு கலந்து விட்டுறலாம். அந்த தேங்காயும் பச்சை பயிரும் ஒட்டி பிடிக்கணும். வெல்லம் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வந்து கரைஞ்சி இப்போ நல்லா வந்து எல்லாமே வந்து ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து மாற்றிடலாம். சூடு வந்து லேசாக வந்து போகட்டும், ரொம்பவும் ஆற விட்டுறக்கூடாது. இப்போ ஒரு தட்டில் வந்து மாற்றிடலாம். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு டம்ளர், அதாவது ஒரு கப்பு பயர் எடுத்திங்கன்னா ஒரு மூணு கப்பு வந்து தண்ணி வந்து வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அளவு வந்து சரியாக இருக்கும் இந்த பயர் வேகிறதுக்கு.
பருப்பு வந்து ரொம்பவும் குழைய வச்சிடக்கூடாது, ரொம்பவும் வேகாமல் இருக்கக்கூடாது. ரொம்ப குழஞ்சிச்சுன்னா பயிர் நல்லா இருக்காது. அந்த மாதிரி வேகாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி வந்து ரஃப்பாக இருக்கும், கடுக்கடுக்குன்னு. இப்போ மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து லட்டு வந்து பிடிச்சிடலாம். மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ வந்து லட்டு வந்து பிடிச்சிடலாம் பாருங்கள். மிதமான சூட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி எடுத்து லட்டு வந்து பிடிச்சிக்கோங்க. கையை இந்த மாதிரி உருட்டி உருட்டி பிடிச்சிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஒத்தாப்பில் வந்து அழகாக வரும் உங்களுக்கு லட்டு. நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வந்து கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தோன்னா நம்ம வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.